அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை சம்மந்தமாக ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று நியூஸ் பேப்பரில் வெளியே இருக்குது. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முழுவீச்சில் இயங்காத பள்ளி மேலாண்மை குழுக்கள் அப்படிங்கிற தலைப்பு வந்து பார்த்தோன்னா வெளியே இருக்குது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளின் மேலாண்மை குழுக்கள் 2024 ஆகஸ்டில் மறுகட்டமைப்பு செய்யப்பட்டது. புதிதாக 24 வகை உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்ட பின்னும் முழுவீச்சில் இயங்காமல் உள்ளது. இக்குழுக்கள் அடுத்த கல்வியாண்டிலாவது முழுவீச்சில் செயல்பட வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. தமிழகத்தில் உள்ள அரசு துவக்க, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளி என 33,554 பள்ளிகளில் மேலாண்மை குழுக்கள் செயல்பட்டு வருகின்றன. பெற்றோர், தலைமை ஆசிரியரை கொண்டு செயல்படும் இக்குழுக்கள் பலவீனமாக இருந்தன. இக்குழுக்கள் மூலம் பள்ளிகளுக்கு தேவையான வசதிகள், வளர்ச்சிப் பணிகள் செய்வதில் தொடர்ந்து தொய்வு நீடித்ததோடு, பெற்றோர் படிப்பறிவு இல்லாதவராக இருப்பதால் விவாதங்களில் கணக்கம் ஏற்பட்டு வந்தது. இந்நிலையில் பள்ளி மேலாண்மை குழுக்களை மறுகட்டமைப்பு செய்ய 2024ஆம் ஆண்டில் பள்ளிக்கல்வித்துறை வழிகாட்டு நெறிமுறைகளை அறிவித்தது. அதன்படி ஒரு பள்ளிக்கு 24 உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டன. தலைவர் பொறுப்பில் பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. துணைத் தலைவர் பொறுப்பில் பள்ளியில் படிக்கும் மாற்றுத்திறனாளி மாணவன் பெற்றோர், மாணவர்களின் பெற்றோர்களாக உள்ள தூய்மை பணியாளர்கள், எஸ்சி, எஸ்டி வகுப்பை சார்ந்த குழந்தைகளின் பெற்றோர், எய்ட்ஸ் தொற்றால் பாதிக்கப்பட்ட பெற்றோருக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டது. பள்ளி தரப்பில் தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பிரதிநிதி, உள்ளாட்சி தரப்பில் அதன் இரு பிரதிநிதிகள், கல்வியாளராக இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர், ஓய்வு ஆசிரியர் என இருவரில் யாரேனும் ஒருவர் இடம்பெற்றன. பெற்றோர் உறுப்பினர்களாக 13 பேர், சுய உதவிக்குழு உறுப்பினர்களாக ஒருவர், முன்னாள் மாணவர்கள் 4 என 24 உறுப்பினர்களை கொண்டு புதிய பள்ளி மேலாண்மை குழு மறுசீரமைப்பு கட்டமைப்பு செய்யப்பட்டன. தேர்தல் நடத்தியும் போட்டியின்றி பல்வேறு பள்ளிகளின் உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டன. மறுகட்டமைப்புக்கு பின்னும் குழுக்கள் முழுவீச்சில் செயல்படவில்லை. ஆர்வமுள்ள தலைமை ஆசிரியர்கள் இதை நன்கு பயன்படுத்தி கொண்டன. இருப்பினும் நிதி கிடைப்பதில் கணக்கம் நீடிப்பது போன்ற காரணங்களால் குழுவில் தீர்மானம் போட்டவை கிடப்பில் உள்ளன. பல பள்ளிகளில் 24 உறுப்பினர்கள் நியமிக்க முடியாத சூழலும் உள்ளன. எனவே குறைகளை களைத்து அடுத்த கல்வியாண்டிலாவது இக்குழுக்களை முழுமையாக செயல்பட வைக்க மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது. மேலும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.